بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹு தாலா பகலில் பாவம் புரிந்தோரின் தவ்பாவுக்காக இரவில் தனது கரத்தை நீட்டுவதாகவும், இரவில் பாவம் புரிந்தோரின் தவ்பாவுக்காக பகலில் தனது கரத்தை நீட்டுவதாகவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறந்த முறையில் சிரமமில்லாமல் பாதுகாப்பாக உம்ரா பயணத்தை மேற்கொள்ள எங்கள் ALBADR 313 ஹஜ் உம்ரா சர்வீஸை அணுகவும். பயணத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அனைத்து இடங்களிலும் சிறந்த முறையில் வழிகாட்டப்படும். மக்கா மதினாவிலுள்ள வரலாற்று பகுதிகள், சிறப்பு மிக்க பள்ளிவாசல்கள், தாயிஃப், ஜூரானா பகுதிகள், உஹது மலை, பதர், திருக்குரான் தயாரிக்கப்படும் ஃபேக்டரி, ஒட்டகப்பண்ணை, இன்னும் பல இடங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த ஆலீம்கள் மூலம் அழைத்துச் செல்லப்படும். எங்கள் சர்வீஸில் ஃப்ரீ லாண்ட்ரி மற்றும் மூன்று வேளை உயர்தரமான சவுத் இந்தியன் ஃபுட் வழங்கப்படும். ஹரமிலிருந்து 250 மீட்டர் தொலைவில் ஹோட்டல் வசதி செய்து தரப்படும்.